Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மக்கள் வந்து சட்டம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரே நோக்கத்தினால நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலம் நம்ம போடுற கண்டென்ட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் கிடைச்சா உங்களுக்கு உடனுக்குடன் நீங்கள் சட்டம் தெரிஞ்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லா வீடியோஸும் பாருங்கள். More than three hundred videos வந்து நம்ம வந்து இதில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஃபுல் கண்டென்ட்டையும் பாருங்கள் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உயில் சம்மந்தமான ஒரு சிறிய விஷயம். அதாவது உயில் வந்து ஒருவர் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது நம்ம வந்து அவருக்கு வந்து எழுதி வைக்கலாம். அது வந்து யாருக்குனாலும் எழுதி வைக்கலாம். உறவினருக்கு, தன்னுடைய வாரிசுக்கு, தன்னுடைய நண்பருக்கு, யாருக்குனாலும் உயில் வந்து எழுதி வைக்கலாம் அப்படிங்கிறது பொதுவாக வந்து அறிந்த ஒரு விஷயம். ஆனால் பிறக்காத குழந்தைக்கு வந்து உயில் எழுதி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும்போது அதற்கு பதில் என்ன அப்படின்னா, பிறக்காத குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து உயில் எழுதி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் பதில். அதாவது உங்களுக்கு மகன் மகள் இருக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை என்றால் அந்த குழந்தைக்கு நீங்கள் எழுதி வைக்க வேண்டும் என்று நினைத்தால், அதாவது ஒரு மகன் வந்து சரியில்லை அப்படிங்கும் பொழுது அந்த சொத்தை அவர் மேலே எழுதி வச்சா அவர் அந்த சொத்தை வந்து பாழாக்கி விடுவார் என்று தெரிந்தால், பிறக்கப் போகும் குழந்தைக்கு வந்து அந்த சொத்தினோட உரிமையை வந்து உயில் மூலமாக நீங்கள் எழுதி வைக்கலாம். அது பிறக்காமல் இருக்கும் பொழுதே நீங்கள் எழுதி வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நீங்கள் அப்படி ஒரு உயில் எழுதி வச்சிடுறீங்க, ஆனால் உங்கள் மகனுடைய மகனுக்கு வந்து ஒரு உயில் எழுதி வச்சிடுறீங்க, ஒரு ரெண்டு மூணு சொத்து வந்து உயில் எழுதி வச்சிடுறீங்க. ஆனால் வந்து அந்த மகனுடைய மகனுக்கு உயில் போய் சேரலை, பிறக்கவில்லை, அந்த குழந்தையே பிறக்கவில்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. அப்போ வந்து சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த உயில் வந்து ஒரு இன்ஃபெக்சுவஸ், அதாவது நீர்த்து போன உயிலாக மாறிவிடுகிறது. வாரிசுரிமை சட்டப்படி அது இந்துவாக இருந்தால் இந்து வாரிசுரிமை சட்டப்படி வாரிசுகளுக்கு எப்படி போய் சேர வேண்டுமோ அப்படி வந்து அந்த சொத்து வந்து ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துடும். அந்த உயில் வந்து செல்லாததாக மாறிவிடும். ஏன்னா பிறக்காத குழந்தைக்கு வந்து அவங்க எழுதி வச்சிருப்பாங்க, அந்த குழந்தையும் பிறக்கவில்லை என்றால் வந்து வாரிசுரிமை சட்டம் இந்துவாக இருந்தால் இந்து வாரிசுரிமை சட்டப்படி வாரிசுகளுக்கு வா அந்த வாரிசின் அடிப்படையில் சொத்தை வந்து பிரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது பிறக்காத குழந்தைக்கு உயில் வந்து எழுதி வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம என்னோட டாப்பிக்கு. இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சட்டத்தை ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்போ தான் உடனுக்குடன் உடன் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.